பள்ளிகளில் வரக்கூடிய கல்வி தரமும் உயர்த்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தினை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலத்திலிருந்து கல்விக்கும் மருத்துவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ஒவ்வொரு கல்வி கட்டடமும் மேம்படுத்தும் பணியில் தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையின் போது அறிவிக்கப்பட்டு பல்வேறு பகுதிகள் இந்த பள்ளி கட்டடங்கள் மேம்படுத்தப்பட்டு பள்ளிகளில் வரக்கூடிய கல்வி தரமும் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடுத்தர குடும்பத்தாரை சேர்ந்த பொதுமக்களின் கோரிக்கையாக மாநகராட்சிக்குட்பட்டு இந்த சமுதாய நலக்கூடம் இயங்கி வருகிறது. அவரவர் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்களை மேம்படுத்தும் வகையில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறனர். அந்த வகையில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒவ்வொரு சமுதாய நலக்கூடத்தையும் ஆய்வு செய்து இன்றைக்கு துறைமுகத்துக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்தை பணி துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிகள் பார்த்திங்கன்னா துறைமுகத்துக்கு உட்பட்ட பகுதி. இதற்கு முன்பதாக இந்த பகுதிகளில் நாடக கொட்டாய் இருந்தது. இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்தும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த நாடக கலைஞரும் சரி, இந்த பகுதிகளில் தான் இந்த நாடக கொட்டா போட்டு நாடகம் நடத்தியிருந்தார். அந்த வகையில் இந்த பகுதியை மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் கண்டறிந்து பல்வேறு வகையில் கோர்ட் கேஸ் போய் கோர்ட்டில் வாதாடி இன்றைக்கு மாநகராட்சி வகைப்பாடுக்கு கொண்டு வரப்பட்டு இங்கிருந்து ஆக்கிரமிப்புகள் எல்லாம் மாற்றிடம் செய்து இன்றைக்கு மாநகராட்சி சார்பாக இந்த பகுதிகளில் 14 கோடி மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகிறது.
தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டம் எப்ப தொடங்குது? எவ்வளவு பேருக்கு நம்ம கொடுக்க இருக்கோம்? என்ன மாதிரியான உணவுகளை வழங்க இருக்கோம்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தினை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். வரக்கூடிய 15ஆம் தேதி இத்திட்டம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இத்திட்டம் துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கிடையே இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எத்தனையோ காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு உணவும் இல்லாமல் 6 மணி நேரம் 7 மணி நேரம் பணியில் ஈடுபடக்கூடிய சூழல் இருந்தது. இன்றைக்கு அவர்களுக்காக தனித்துவமாக இத்திட்டத்தை கொண்டு வந்து வரக்கூடிய 15ஆம் தேதி செயலுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள்.
விக்டோரியா மால் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்? பணிகள் முடிஞ்சிருச்சா? எப்போ அது திறக்க இருக்கிறோம்?
விக்டோரியா மாலும் பணிகள் நிறைவேறப்பட்டிருக்குது. ஒரு சிறு பணிகள் முடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதுவும் இந்த மாதத்திற்குள் இல்லை வர மாதத்துல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்படும்.
இந்த சாலை பேட்ச் ஒர்க்
16க்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளுக்கு நவம்பர் 16க்கு அப்புறம் கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கனமழை
அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு?
இல்லை, நம்மளுக்கு நவம்பர் இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ந்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு 5 நாள் மழை இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மூலியமாக தெரிவித்திருக்கிறாங்க. மாநகராட்சி சார்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மழை வரக்கூடிய சூழல் பார்த்து தான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.